அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பதபெருமனை நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தி சாய் நம்ம இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது ஓம் அகத்தி சாய் நம ஓம் நந்தி சாய் நம ஓம் திருமூல தேவாய் நம ஓம் கரூர் தேவாய நம ஓம் பதஞ்சலி நம ஓம் ராமலிங்க நம மாறுமுக அரங்கமக தேசிகாய நம அகத்தீஸ்வர வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சோப்படை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வோம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வணிந்து வேண்டுகிறோம் மேலும் ஆசா நாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் இருக்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் உணவு வழங்கப்படும் இடம் திரு டவுன் பெரிய அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதானத்திற்கு உபயோதாரர்கள் உயர்தரு ரகபதியா பானபதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசை குழம்ப சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்கிறாரையும் வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருபடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சிக்கிளை திருநெல்வேலி ஓ மகதீசாய் நம ஓம் ஆறுமுக அரங்க